அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, சக்கராத் என்றா என்ன? சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒவ்வொரு தலைமுடிக்கும் ஒவ்வொரு ரோமத்துக்கும் சக்கராத்துடைய வேதனை இருக்கி. ஒரு முடியுடைய ஒரு ரோமத்துடைய சக்கராத்துடைய வேதனை இந்த உலகத்தில் போடப்பட்டா உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் செத்து மடிந்து விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் விட்டு பிடிப்பான். அல்லாஹுடைய முதல் புடி சக்கராத்துல தான் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, மூசா அலை இஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள், எந்த அளவுக்குண்டா, மௌத்தான பின்னால் அல்லாஹ் கேட்டான், மூசாவே உங்களோட சக்கராத்து எப்படி இருந்தது? மூசா அலை இஸ்லாம் சொன்னாங்க, யா அல்லாஹ், ஒரு ஆட்டை பச்சையாக வச்சு உரிச்சா எப்படி இருக்குமோ அந்த வேதனை நான் உணர்ந்தேன். யாரு சொன்னது? ஒரு சிறந்த ஒரு நபி. இத்ரீஸ் அலை இஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள், இத்ரீஸ் அலை இஸ்லாம் அவர்களை அல்லாஹ் மௌத்தாக்கி விட்டு மீண்டும் உயிரை கொடுத்தான். இத்ரீஸ் அலை இஸ்லாம் அவர்களிடத்தில் இஸ்ராயீல் அலை இஸ்லாம் கேட்டார்கள், இத்ரீஸ் அலை இஸ்லாம் அவர்களே உங்களோட சக்கராத்து எப்படி இருந்தது? சொன்னாங்க இத்ரீஸ் அலை இஸ்லாம் அவர்கள், ஒரு மாட்டை வச்சு பச்சையாக உரிச்சா எப்படி இருக்குமோ அசையும் விட பயங்கரம் என்று சொன்னாங்க. யாரு? ஒரு சிறந்த நபி சொன்னார். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு தெரியும், ஏரியல் ஷெரோன் இஸ்ரேல் நாட்டின் பழைய ஜனாதிபதி. இவன் முஸ்லீம்களை கொலை செஞ்சான், பெண்களை அவன்ட படையை போட்டு கற்பழிச்சான், சின்ன சின்ன பிள்ளைகளை கரண்ட் வச்சு கொண்டான், எவ்வளோ அநியாயம் செஞ்சான், எவ்வளோ கஷ்டம் கொடுத்தான். இந்த ஏரியல் ஷெரோன் அல்லாஹ் சக்கராத்துல பிடிச்சான். எப்படி பிடிச்சான் தெரியுமா? அவன் தலையில ஒரு கேன்சரை கட்டி வரும். அது மட்டுமா, அவன்ட முழு உடம்பும் புழுக்கள், கிருமிகள். அவன்ட தலையில ஒரு கேன்சர் கட்டி வரும். அது குணமானதும் களத்துக்கு வந்துடும், குணமானதும் நெஞ்சி, குணமானதும் இடுப்பு, குணமானதும் கால், குணமானதும் கரண்ட கால். மீண்டும் கரண்ட கால் இருந்து தலைமுட்டுக்கும் அந்த கேன்சர் கட்டி வரும்.
எத்தனையோ டாக்டர்மார்கள், எவ்வளவோ சயின்டிஸ்ட்மார்கள், எவ்வளவோ மருந்துகளை கொடுத்தும் எந்த மருந்தும் பிரயோஜனம் அளிக்கல். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் பிடிச்சா சும்மா பிடிப்பானா? பயங்கரமாக பிடிப்பான். அல்லாஹுடைய முதல் புடி சக்கராத்துல தான் இருக்கும். நீங்க ஆடுற ஆட்டமெல்லாம் ஆடிக்கோங்க, போடுற கூத்தெல்லாம் போட்டுக்கோங்க, சக்கராத்துல அல்லாஹ் ஒரு புடி பிடிப்பான், தாங்க மாட்டீங்க. அதனால நல்லவர்களாக வாழ்ந்தால் சக்கராத்து லேசாக அமையும். பாவிகளாக அநியாயங்களை செஞ்சு வாழ்ந்தா, மற்றவங்களை குடும்பங்களை பிரித்து கோல் சொல்லி திரிஞ்சு அநியாயம் செஞ்சு திரிஞ்சு மற்ற மக்களை ஏமாத்தி வாழ்ந்தா சக்கராத்து மிக பயங்கரமாக அமையும். அல்லாஹ் பாதுகாக்கணும்.